கண்டுபிடிச்சிங்க? என்ன ஒரு அசிங்கத்தை கண்டுபிடிச்சிங்க நீங்கள்? அந்த ஐயாங்கிற வார்த்தை, அந்த மாவீரங்கிற வார்த்தைலாம் என்ன ஒரு சென்சார் போர்டில் கட் ஆகுதுன்னா எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல் பார்த்தீங்களா? அப்போ இதில் சினிமா துறையில் கூட இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல் நடக்குங்க. ஒரு சாதி சமூகமாக இருந்தால் ஒரு இயக்குனர் ஒரு படைப்பை கொண்டு வந்து கொடுக்குறாரு. இந்த இயக்குனர் படம்ப்பா, இவரோட வார்த்தைலாம் தப்பு, இவர் நீ எது எதாலும் தப்பு தான் தம்பி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இவர் மாரி செல்வராஜா pa ranjith, ஏய் நீ எதனால சரிப்பா, நீ வா நீ வா, உனக்கு வந்து லிஸ்ட்டில் நீ வந்து கெட்ட வார்த்தை இல்லை, பச்சை பச்சை நீ படத்தை வந்து 18+ வீடியோ போட்டாலும் உனக்கு வந்து நான் உனக்கு அப்ரூவல் கொடுப்பேன்ப்பா அப்படிங்கிற ஒரு கேவலமான செயல் இந்த சினிமா துறையில் இருக்குங்கிறதையும் நீங்கள் மக்கள் புரிஞ்சிக்கணும். இது எல்லாரும் வந்து அதாவது கதையை வந்து எழுதி கைத்தட்டில் வாங்குவாங்க. அதாவது கதையை எழுதி கைத்தட்டில் வாங்குவாங்க. எல்லாருமே வந்து கதையை எழுதி தான் மக்கள்கிட்ட கைத்தட்டு வாங்குவாங்க. எங்கள் அண்ணன் சோலை ஆறுமுகம் ஒரு சரித்திரத்தை எழுதி ஒரு கைத்தட்டில் வாங்கியிருக்காரு. இந்த வட தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சம்பவத்தை, ஒரு நிகழ்ந்த நடைமுறை வாழ்க்கையை வந்து ஒரு படைப்பாக எங்கள் கண் முன்னாடி காட்டியிருக்காங்கிறது வட தமிழ்நாட்டு மக்களின் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் மாவீரன் தம்பிகளின் சார்பாகவும் மிகப்பெரிய ஒரு கைதட்டலையும் ஒரு ரொம்ப நன்றியும் தெரிவிச்சுக்கிறோன்னா. எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை மதிக்கணும். சினிமா துறையில் இந்த அளவுக்கு ஒரு கேவலமான செயல் இருக்குங்கிறத மக்களும் சரி மாணவர்களும் சரி இந்த எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு சென்சார் போர்டில் வந்து ஐயாங்கிற வார்த்தையில் என்ன பிழைத்திருத்தம் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இதுக்கான பதிலை வந்து கண்டிப்பாக நீங்கள் இது தெரிவிக்கணும். ஐயாங்கிற வார்த்தையில் என்ன இருக்குது, மாவீரங்கிற வார்த்தையில் என்ன இருக்குது, அந்த வார்த்தையில் என்ன பிழைத்திருத்தத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க? செல்வராகவன், மாவீரன், pa ranjith இவங்க எல்லாருமே வந்துட்டு எவ்வளவு கேவலமான படைப்புகளை, அந்த வார்த்தைகளை நீ வந்து அவனை முடிச்சுடு, நான் வந்து ஒரு பொண்ணை வந்து நான் நீ கல்யாணம் பண்ணி படைச்சிட்டு பார்த்துட்டு வந்து அப்புறமேட்டு நான் அவனை அடுத்த மாதம் நம்ம நீ அவளை கைட்டு விட்டுடலாம், அந்த சொத்து பூரா நமக்கு தான். இந்த வார்த்தையிலலாம் வந்து உங்களுக்கு கொச்சைத்தனம் தெரியல. ஒரு மாவீரன், ஒரு ஐயா, இங்கே ஐயாங்கிறது ஒரு பெருமை மிக்க ஒரு வார்த்தைங்க, ஒரு மதிப்புக்குரிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையில் என்ன ஒரு சென்சார் போர்டு உங்களுக்கு என்ன அதில் ஒரு பிழை திருத்தம் இருக்குன்னு எனக்கு தெரியல. எவ்வளவு கேவலமான ஒரு செயல்னு இதை வந்து நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சோலை ஆறுமுகம் அண்ணனுக்கு எங்கள் வட தமிழ்நாட்டு மாணவர்கள் மக்கள் அனைவரும் சார்பாகவும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவன் வந்துட்டு இளங்கத்திகள் படை, jayankondam.